TS Ragavendhar இவரை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழ் சினிமாவில் பல படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடிச்சிருப்பார். பெரிய வேடங்கள்லையும் பல படங்கள் நடிச்சிருப்பார். குறிப்பாக வைதேகி காத்திருந்தாள் படத்தில் ரேவதியோட அப்பாவா வருவார். இந்த படத்தில் இடம்பெற்ற அழகு மலர் ஆட அபிநயங்கள் கூட என்ற படம் கிளைமாக்ஸ் தேவர் தான் அந்த ஜதி சொல்லி அழகாக அந்த பாட்டை முடிச்சிருப்பார். ஞானி இளையராஜாவோட பல பாடல்களில் இவரும் வந்து சேர்ந்து பாடியிருப்பார். பலருக்கு வந்து இவர் பாடிய பல பாடல்கள் வந்து தெரிஞ்சிருக்காது. அழகு மலராட பாடலாக மட்டும் தெரிஞ்சிருக்கும், மற்ற பாடல்கள் பற்றி தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியலை. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த திருமதி பழனிசாமி படத்தில் இடம்பெற்ற அம்மன் கோவில் வாசலிலே வாசலிலே ஐயனாறு வீதியிலே வீதியிலே இந்த பூரதம் சுற்றி வருது அந்த பாட்டில் வந்து இவரும் சேர்ந்து பாடியிருப்பார். எஸ்பிபி மின்மினி இவங்களோட சேர்ந்து இவரும் பாடியிருப்பார். லவ் பண்ணு நாடகமெல்லாம் இவ்வூர் மண்ணில் வேகாது, சைக்கிள் ஓட்டி சைட் அடித்தாலும் கைக்குள் வந்து சேராது அப்படின்னு பாடியிருப்பார். இந்த மாதிரி மறைமுகமாக பல பாடல்களை வந்து இவர் பாடியிருக்காரு. அதே மாதிரி வருஷம் 16 திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்த மக ராசாத்திக்கு நெத்திலி மீன் வேணாமா, நித்த நித்தம் குழம்பு வச்சு நான் ருசிக்கணும் ஆமாமா அப்படின்னு பாடியிருப்பார். இந்த மாதிரி சின்ன சின்ன வரிகள் கொண்ட சில பாடல்களை இசைஞானி வந்து இவர் கொடுத்துருப்பார். இவர் பாடியதில் வந்து ரொம்ப ஒரு கம்பீரமான ஒரு பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை தேவன் அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற ஏ பாக்கு கொண்டா வெத்தலை கொண்டா ஹோய் ஓய் மாலை கொண்டா மத்தளம் கொண்டா ஹோ ஏ சாமியப்பா சங்கிலியப்பா ஹோய் ஓய் பாட்டெடுப்பா ரொம்ப எடுப்பா ஹோய் அப்படின்னு பாடியிருப்பார். ஒரு உச்ச ஸ்தாயில ஹை பிச்சில் இந்த பாட்டை வந்து பாடியிருப்பார். இந்த பாட்டு வந்து இவர் பாடியதில் வந்து ஒரு புகழ்பெற்ற பாட்டு. இந்த பாட்டு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது, சிலர் கேட்டிருக்கலாம், பலருக்கு வந்து இந்த பாட்டு தெரிஞ்சிருக்காது. அதாவது இசைஞானி ஃபுல் போர்ஷனுமே இவர் ஒருத்தருக்கே கொடுப்பார். நடு நடுவில் இந்த கோரஸ் தான் வந்து பாடும். ராவணன்கள் ராமன் என்று மாறினால் அது கிராம மக்கள் நாம செய்த பாக்கியம், நல்லது நினச்சா நல்லது நடக்கும் பாரடா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை வந்து ஃபுல்லாக இசைஞானி இளையராஜா இவருக்கு கொடுத்த ஒரு தரமான பாட்டு தான் இந்த பாட்டை சொல்லலாம். மற்ற பாடல்கள்லாம் சின்ன சின்ன வரிகள் வந்து வந்து தான் போவார். இந்த பாட்டில் ஃபுல்லாக இவரோட ராஜ்யம் தான் அந்த பாட்டில். கோரஸை தவிர இவர் தான் ஃபுல்லாக அந்த பாட்டை எடுத்து பாடியிருப்பார். ரொம்ப ஒரு அருமையான பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். சர்க்கரை தேவன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாட்டு. மன்சூர் அலிகான் வந்து இவரை வந்து நல்லா பயன்படுத்தியிருக்காரு. அவரோட ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க காத்தவராய கிருஷ்ண காமராஜன் அப்படின்னு ஒரு படம் வந்து 1980s அப்படி ஒரு படம் வந்துச்சு அவரோட இயக்கத்தில். அவர் தான் அந்த படத்துக்கு இசையும் அமைச்சிருக்காரு மன்சூர் அலிகான். அவர் அந்த படத்தில் ஓரளவு பாட்டெலாம் வந்து ஓரளவு பரவாயில்லாமல் கேட்கக்கூடிய ரகத்தில் தான் இருக்கும் அந்த பாட்டு. இந்த படத்தில் இவரோட மதுரை மறிக்கொழுந்து அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்காரு. அது மாதிரி இவர் வந்து யாகசாலை என்கிற படம் உட்பட மொத்தம் 5 படங்களுக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. நிறைய படங்களில் ஒரு நல்ல நடிகராக தன்னுடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருப்பார். குறிப்பாக வைதேகி காத்திருந்தாரில். நன்றி, வணக்கம்.